அஜித்தோட அப்டேட் கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. இப்போ கேட்காம ஒரு சூப்பர் அப்டேட்டை கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை இப்படி ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாங்களேன்னு வருத்தப்படுறதான்னு தெரியல. அப்படி தான் இருக்குது அ குட் பேட் அக்லி அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக். நேற்று ஈவினிங் திடீர்னு அந்த படத்தினுடைய ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை வந்து எல்லாமே ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்குது இந்த படத்தில். என்ன அப்படின்னா, எப்போதுமே அஜித் படம்னால ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங்கு ரொம்ப பெரிய ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். அப்புறம் அப்டேட் கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த படம் வந்து திடீர்னு பேச்சு அடிபட்டது, கன்ஃபார்ம் ஆச்சு. உடனே வந்து ஜூன் மாதம் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னாங்க. திடீர்னு பார்த்தா மே மாதம் 9ஆம் தேதியிலே ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க ஹைதராபாத்தில். திடீர்னு ஒரு 3 நாள் ஸ்டாப் ஆச்சு அங்கே எலெக்ஷனுக்காக. அதுக்கப்புறம் மீண்டும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கப்பவே யாருமே எதிர்பார்க்கல, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. ஒரு பெரிய நடிகர்களோட அப்டேட் வருது அப்படின்னாக்க அது வந்து நாளை வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்ட் டவுன்லாம் வச்சு ஒரு ஹவர்ஸ் கணக்கெலாம் வச்சு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டோட ரிலீஸ் பண்ணுவாங்க. எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. திடீர்னு நேற்று ஈவினிங் வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் அப்படிதான் அந்த படத்தை நம்ம எடுத்துக்கணும். So title good bad ugly. So title என்ன இருக்கோ அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே குட்டாக ஒருத்தர், பேடாக ஒருத்தர், அக்லியாக ஒருத்தர், அது மாதிரி ஒரு 3 கெட்டப்பில் அஜித் படத்தை அதில் இடம்பெற செஞ்சுருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஒன்றும் சஸ்பென்ஸ் எதுவுமே வைக்கல, ரிவீல் பண்ணிட்டாரு எல்லா கேரக்டருமே ஆதிக் ரவிச்சந்திரன். அதோட பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரேஷன் பண்ணியிருக்கிறது உண்மையிலே அஜித் வந்து எதையுமே ரொம்ப ஒரு கீழ்த்தனமாகவோ இல்லை வந்து யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ அளவே பண்ண மாட்டார். அவர் படங்களாகட்டும், அவர் நேரில் எடுத்துக்கிறதாகட்டும், ஒன்றும் இல்லை. இங்கேருந்து கிளம்பி ஷூட்டிங் போவார். ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா யாராவது உதவியாளர் பேக்கை வாங்க வருவாங்க, இல்லை ரசிகர்கள் பேக்கை தூக்க வருவாங்க, அப்படியே தடுத்துடுவார். வேண்டான்னு சொல்லிட்டு அவரே தான் பேக்கை தூக்கிட்டு அப்படியே போவார். யாராவது ஃபோட்டோ எடுக்க வந்தால் கூட அவங்கள மனம் புண் பண்ணுற மாதிரியோ தள்ளி விடுறதோ இல்லை ஒரு மாதிரி ஏதாவது சொல்லிட்டு போகிறதோ வச்சுக்க மாட்டார். ஸோ கூடுமான வரைக்கும் நின்று அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்மைலியோட அவங்ககிட்ட பேசிட்டு தான் கிளம்புவார். ஸோ அப்படி எல்லாத்துலேயுமே யார் மனசும் ஹர்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் அஜித். ஆனால் இந்த படத்தில் வந்து அவருடைய லுக்கில் வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் காட்டணும்னு முடிவு பண்ணி குட்டாக இருக்கிற ஒருத்தர், பேடாக இருக்கிற ஒருத்தர், அக்லியாக இருக்கிற ஒருத்தர். ஸோ இது ரெண்டும் பரவாயில்ல. ஏன்னா நடுவில் இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக டாட்டு போட்டுக்கிட்டு கீழே வந்து நிறைய கன் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபைட்டில் யூஸ் பண்ணுற ஒரு கையில் வச்சு குத்துற மாதிரியான ஒரு வெப்பன்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஓகே. ஏன்னா இது வந்து நம்ம ஏற்கனவே வேதாளத்தில் விநாயகம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதில் இந்த மாதிரி ஒரு வெப்பன் யூஸ் பண்ணுவார். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை தாண்டி இந்த அக்லியாக ஒரு கேரக்டரை போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கையை கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு நடுவிரலை காமிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அதில். அது வந்து ரொம்ப இங்கே வந்து சென்னையில் வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்கிற ஒரு விஷயம் அது. அதை வந்து அஜித் காமிச்சு நடிச்சிருக்கிறது உண்மையிலே வந்து அது பற்றின தெரிஞ்சவங்களுக்கு ஏன் அப்படி பண்ணார் அப்படிங்கிறக்கும், தெரியாதவங்களுக்கு ஏன் அப்படி கையை காட்டுறாருன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இதுக்காகவே தெரியல, அந்த போஸ்டரில் வந்து லைட்டாக பிளர் பண்ணியிருப்பார்.
படக்குழு சார்பில். இருந்தாலும் அதை தாண்டி ரசிகர்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போய் டிகோட் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு கேரக்டரை பற்றியும் அவர் கை எப்படி இருக்குது, கால் எப்படி இருக்குது, முகம் எப்படி இருக்குது, ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்லாம் பட்டு ஒரே சோஷியல் மீடியா பூரா ஒரு நாளாக இதான் நடந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி ஒரு நல்ல விஷயம் இருக்குது இதில். என்ன அப்படின்னாக்க, இந்த படத்தை வந்து ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே எப்போ ரிலீஸ் அப்படின்னு கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. ஸோ 2025 பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்ட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க தான் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜில் பைலிங்குவலாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் தான் இசையமைக்க போகிறாரு. இதில் வந்து கதாநாயகியாக வந்து ஸ்ரீலீலா நடிக்க போகிறாங்க. அதை தாண்டி வந்து நிறைய கேரக்டர்ஸ் உள்ள இருக்க போகிறாங்க. அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் அடுத்தடுத்து வரப்போகுது. இப்போ வந்து முதல்ல ஃபைட் சீன் ஆரம்பிச்சது ஷூட்டிங்கு. இப்போ தொடர்ந்து அஜித் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் படமாக்கிட்டு இருக்கார் ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பேசிக்காக அஜித்தினுடைய தீவிரமான ஃபேன். ஸோ அஜித்தை வச்சு எப்படியாவது ஒரு படம் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவருக்கு வந்து எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த கதையை சொல்லி அஜித் படத்தை இன்னைக்கு டைரக்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார். ஸோ 63வது படமாக இது ரெடி ஆகுது. இதற்கிடையே வந்து இந்த விடாமுயற்சி படம் எல்லாரும் சொல்கிறாங்க அது ட்ராப் ஆயிடுச்சு, அது இனிமேல் டேக் ஆஃப் ஆகாது அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த குட் பேட் அக்லியோட ஷூட்டிங் வந்து ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக் கொடுக்குறாங்க. உடனே வந்து 8ஆம் தேதியே வந்து ஹைதராபாத்லேருந்து டைரெக்டாக அப்படியே அஜர்பைஜான் கிளம்புறாரு அஜித். அங்கே வந்து தொடர்ந்து 30 நாள் கால்ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடியை முடிச்சுட்டு படக்குழு சென்னை திரும்புகிறாங்க. இதுக்காக வந்து த்ரிஷா மற்ற காம்பினேஷன் இருக்க எல்லா ஆர்டிஸ்டோட கால் ஷீட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் அதில் தான் கலந்துக்க போகிறாரு. இப்படி ஒட்டுமொத்த படக்குழுவோட கிளம்பி போகிற மகிழ் திருமேனி அங்கே வந்து படப்பிடிப்பை முடிச்சுட்டு திரும்ப போகிறாரு. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வேகமாக ஜூலை எண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட் செப்டம்பர் 2 மாதத்தில் பண்ணி முடிச்சு அக்டோபர் மாதம் படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து குட் பேட் அக்லிக்கு முன்னாடி இந்த படத்தை வந்துடணும் அப்படிங்கிறது. ஸோ அக்டோபர் விட்டால் நவம்பர் ஒரு மாதம் மழை ஆகிடும், டிசம்பர் மாதம் நிறைய படங்கள் இருக்குது. பேக் அண்ட் பேக் அஜித் படம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால பொங்கலுக்கு இந்த குட் பேட் அக்லி படம் ஃபிக்ஸ் பண்ணதுனால அக்டோபர் எண்டுக்குள்ளே எப்படியாவது இந்த படத்தை முடிக்கணும்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லைக்காவும் வந்து ஃபண்டை ஓரளவுக்கு ரெடி பண்ணி ஓகே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஜூலை மாதம் வேறு 12ஆம் தேதி அன்னைக்கு இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகிறதுனால எப்படியும் அதோட கலெக்ஷன்ஸ் ப்ளஸ் அதோட இப்போவே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருச்சு. அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்ததுன்னா பெரிய ஸ்ட்ரகிள் இருக்காதுங்கிறதுனால அதையும் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் பேக் அண்ட் பேக் இந்த படம் வரப்போகுது அஜித் ரசிகர்களுக்கு. இப்போவே அஜித் ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த good bad ugly first look post வந்தவுடனே நம்ம தலை பொங்கல் இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சில கான்ட்ரவர்சிகள் இருந்தாலும் ஆனால் வந்து 3 கேரக்டரை பற்றி அழகாக ஆதிக் சொல்லி அதுக்கான ஃபர்ஸ்ட் லுக்கிங் கொடுத்து அப்டேட்டே கேட்காத ரசிகர்களுக்கு அப்டேட்டை கொடுத்து அசத்திருக்காரு. இருந்தாலும் இது ரொம்ப சர்ச்சை ஆகுமா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். நன்றி.